இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, புளிச்ச கீரையும் பொட்டை கோழியும். புளிச்சக்கீரை
ஸ்டாப். இதெல்லாம் தமிழில் சொல்கிறேன். ஆந்திரா வந்து தமிழில் சொன்னால் அப்போ ஆந்திராவில் இதுக்கெல்லாம் என்ன மீனிங்?
நான் ரெண்டு ஐட்டம் சொல்லிட்டேன் தேவையான பொருள்.
சரிண்ணா.
அதாவது நம்ம சந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆந்திராவுக்கு வந்த பிறகு ஆந்திரா பாஷையில் சொல்ல சொன்னார். எனக்கு சொல்ல தெரியாதுன்ட்டா தாங்களே சொல்கிறாரா. இப்போ செப்புவார் பாருங்கள்.
செப்புவார்.
கோட்லு
கோட்லோ போடலுவா?
கோடுலு கோங்கோரா கொத்தமல்லி.
இது என்ன தமிழ்
என்னடா தமிழ்ல?
இது தமிழ் அர்த்தம்னா இது ஆந்திராவில் அந்த அதே தான் வரும், தமிழ்லேயும் அதே மாதிரி தான் வரும்.
சொல்கிறேன்?
பச்சை மிளகாய் காயிலு,
சரி சரி.
டொமாட்டாலு, உள்பாயிலு,
ஃபுல் தான் கால் பற்றி சாப்பிட்டியா?
உள்பாயில் இல்லை ஆப்பாயில், புதினாலு, நெல்லூர் பாயிலு. அதாவது தமிழில் பூண்டு, தெலுங்குல வந்து நெல்லூர் பாயிலு,
நெல்லூர்ல தெல்லூர் தெல்லூர்
நெல்லூர் தெல்லுள் தெல்லுள் தெல்லுள்.
தெல்லூர்
தமிழில் இஞ்சி, தெலுங்குல அல்லம். மஞ்சி லோனி,
மஞ்சி நோனி.
மஞ்சி நோனி,
ஆ
ம் அடுத்து
மஞ்சப்பொடி தமிழ், பசுப்பொடி, காரப்பொடி லூ,
ம்
ஆ
தனி மிளகாத்தூள்,
ஆ அப்படி வை.
ம்
கரம் மசாலு, கரம் மசாலா, தனியால பொடி,
தனி
தனியா லூ பொடி.
தனியால பொடி,
ரைட்
தமிழில்
தனியா, ஜீரகத்தூள், சோம்பு, பெத்த சீரகம்,
வெத்த சீரகம்,
சொல்கிறேன்.
கல்லுப்புனா, ராலு, பசுப்பு நீலு, மஞ்சப்பொடி நீலு.
இப்போ புளிச்சக்கீரை கோழி குழம்புக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாவும் புளிச்சக்கீரையும் வதக்குறோம்.
என்ன ஒட்டத்தோட ஆந்திராவுக்கு வந்துட்டு மிளகா எப்படி கம்மியாக இருக்கும்? புளிச்சக்கீரையும் கறியும் ஒன்றா ஆக்குறோமா இல்லை தனித்தனியா?
புளிச்சக்கீரையும் கறியும் ஒன்றாக்குறோண்ணா, ஒன்றா ஒரே டிஷ்ஷு.
அப்படியா?
கீரை போடுறேண்ணா,
போட்டு என்ன அப்படியே வெட்டலாம் இல்லையா?
வேண்டாண்ணா, இது வதங்கணுண்ணா.
ம்
இந்த கீரை வந்து வதங்கிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா கலரே மாறிடும், லைட் கலர் ஆயிரும்.
வாசனை கிளம்பிடுச்சு பார்.
ம் என்ன போட்ட கீரை டபக்குன்னு காணாம போச்சு?
கீரை வதங்கிடுச்சுன்னா அவ்வளோதானே வரும். அது இங்கே கணக்கில் பார்த்தா எப்படியும் ஒரு நாலு கட்டு அஞ்சு கட்டு இருந்திருக்கும் நம்ம எடுத்தது, சாரி பறிச்சது.
நம்ம துண்டாயிட்டு. சரி,
நம்ம ரெண்டு கோழிக்கு இது போதுமானது.
கீரை வதக்கியாச்சு, ரெண்டும் வதக்கிடுச்சு.
ஓகே.
சட்டியில் போட்டு கடைய போகிறோம்.
சட்டி கலரே மாறி போச்சு.
இப்படி தானே கடையணும்?
ஏண்ணா
சட்டியை பானி உடைச்சிடாது, புரியுது.
மாஸ்டர் சொன்னால் செய்யணும்.
தண்ணி நல்லா வடிகட்டினேன்.
ஆ
செக்கெண்ணெய் ஊற்றுறோண்ணா. ஆந்திராலேயும் செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். சிக்கன் நல்லா பண்ணுறோம்லண்ணா, அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் சேர்ப்பாங்க. இதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த ஜீரகம் மிளகு சோம்பு இது மூணு மட்டும்தான். இங்கே நம்மள்ட்ட அந்த மிக்சி இல்லாதனால அந்த மிளகு ஜீரகத்தை நம்ம இடிச்சிடும், சோம்பு மட்டும் போடுறோம். நான் வெங்காயம் போடுறேண்ணா.
வெங்காயம் தக்காளியா?
வெறும் வெங்காயம் மட்டும். இடித்த பூண்டுண்ணா,
ம்
பூண்டு பூண்டு
இடித்த இஞ்சிண்ணா.
இடிச்சு போடுங்க.
கறி போடுற பாண்டி.
என்ன கறி போடுறீங்க?
தான் நாட்டுக்கோழி, பொட்டைக்கோழி. தெலுங்குல வந்து நாட்டுக்கோழி கோங்கோரா.
இப்போ கோங்கரா போடலண்ணா, நாட்டு கோழி மட்டும் தான்
எது
ஆ கோங்கராவும் கூட சேர்த்துக்க.
போடுறோம்.
பாண்டி மஞ்சத்தூள் போடுறோம் லைட்டாக.
லேசாக தான் போடணுமா?
ஆமாம் ஆமாம், கோழிக்கு மஞ்சத்தூள்
ஏற்கனவே போட்டியண்ணா?
போட்டோம். இதெல்லாம் அப்போ தான் மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த கவிச்சி எடுக்கும்.
அது கழுவுறதுக்கு போட்டதுன்னா இது மசாலாவுக்கு போடுறது.
கழுவுறதுக்கு போடுறது.
உப்புண்ணா
ம்
கல்லுப்பா.
நீயும் உப்பு ஒன்று தான் பார்க்குற, உப்பு மாட்டேங்கிறியா?
யார் நானா?
சாங்கு
இதுக்கு மேலே எங்கே உப்பு இருக்கு நான்.
ஒன்றும் சொல்லல, சாங்கு. ம் ம் ஏன்னா அடுத்தது இது வரையும் போகணும், நெடுக்க கார் நிறுத்த முடியாது இல்லையா?
அதே அளவு அரை ஸ்பூன் தான் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாத்தூள்ண்ணா,
ம்
அந்த ஜீரகத்தூள்ண்ணா.
ம்
பாண்டி பெப்பர் போடுறாரு.
என்னமோ ரோட்டில் பேப்பர் போடுற மாதிரி சொல்கிறாரு.
ம் ம்
அப்படிதான் காற்றுல தூத்தி விடு,
காற்றுள்ள போதே தூத்திக்கொள்ண்ணா.
தூத்தி கொள்ளு. அதெல்லாம் வந்து விவசாயி சொல்கிறது. காற்று போயிட்டா தூத்த முடியாது, அதுக்காக அந்த பழமொழி.
ஓஹோ,
காற்றுள்ள போதே தூத்திக்கோ.
ம் புதினா,
போடுங்க. மல்லித்தூளா?
மல்லி தழை.
மல்லித்தலை.
ம்
இறக்கி காற்று போகுது.
வேலை ஒன்றும் செஞ்சிடலாம் மாட்டேன். நீ உட்கார ஒரு மணி நேரம். ஐயோ இது கோழி.
புளிக்காத சோ புளிக்காத சோறுவா?
பொட்டை கோழியா?
நீல எடுத்து சாப்பிட்றா?
பொட்டை கோழியை முழுங்குறாரு. சரி முழுங்கிட்டு நம்மளுக்கு அப்புறமா பார்க்கலான்னு பார்த்தா.
இந்த கோழியை சாப்பிட்னா கல்யாணம் ஆகும் பாருண்ணா உனக்கு சீக்கிரமா.
ம் பாண்டு உண்மையிலுமே செம்மையாக இருக்குது.
கண்டிப்பா.
ஏ?
சொல்ல வேணும், சாங்கோட கை பார்க்குவோம், தூக்கத்தில் கூட நக்குவோம். கேகே food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.